வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே வாங்க, அப்போ தான் நாங்கள் என்ன பண்ணுறோன்றது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி ஒரு இடம் போயின்னு இருக்கோம். அது எங்கேன்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியான இடம், எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு இடம் தான். அது எங்கேன்னு கேட்டிங்கன்னா ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம். ஏன்னா பேகு இல்லை, பேக் இல்லாமல் ரொம்ப போர் அடிக்குது வீட்டில். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் கோயிலுக்கு போகலாமான்னு கேட்டாங்க. சரி போகலான்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அது எந்த கோயிலுக்குன்னு கேட்டிங்கனாக்கா இங்கே அமிர்தி, இப்போ எங்கள் வேலூர் பக்கத்தில் அமிர்தின்னு இருக்குது ஏரியா. அந்த அமிர்தியில் வந்து ஒரு கோவில், ஃபேமஸான ஒரு கோவில், பச்சையம்மன் கோவில் தான் அது. அதோட வரலாறும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எங்களுக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தான் தெரியும். அந்த கொஞ்சமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவே போய் நாங்கள் கண்ணாலே பார்த்தோம் அதோட வரலாறு என்னன்றது. என்ன வரலாறுன்னு கேட்குறீங்களா? அது நான் அது வந்து வீடியோவில் காமிச்சின்னே சொல்கிறேன் நான், அப்போ தான் அது உங்களுக்கு புரியும். அந்த மலை பாருங்கள், ஒரே பாறை மாதிரி தான் இருக்கும். அங்கே தான் கோயில் இருக்குது. நம்ம வந்துட்டோம் கிட்ட ஆல்ரெடி. அந்த பாறைன்றது அது ஒரே பாறை, அது கீழே இருக்கிறது தான் கோவில். அந்த ஒரு பாறையில் தான் சஸ்பென்ஸே இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு நான் கிட்ட வா கோயிலுக்கிட்ட போயிட்டு நான் காமிச்சிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா அவங்க ஸோ அது வந்து காமிச்சினே சொல்லும் போது தான் உங்களுக்கு புரியும். நான் இப்போ சொன்னால் கூட அது உங்களுக்கு புரியாது நான் என்ன சொல்கிறேன்னு. உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு இடம், தனிமையில். அதாவது இங்கே பாருங்கள், ஆறு வந்து மழை பேஞ்சதுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், எங்கள் ஊர் சைடில் ரெண்டு ஆற்றுலையும் தண்ணி போகுது அப்படின்னு. இந்த ஆற்றுலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தண்ணி போகுது. கீழே போகலான்னு நினச்சோம், இல்லை வேணாம் குழந்தைங்களாம் வச்சுருக்குறோம் அப்படின்ட்டு வேணான்னு வந்துட்டோம். நம்ம கோவில் வந்துருச்சு பாருங்கள். இந்த கோவில் சுற்றி மட்டுமே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் தானே நான் கார்டன் காமிச்சிருக்கிறேன். நாங்கள் போனதுக்கப்புறம் தான் தெரியுமே இவ்வளோ செடியும் டிஃப்ரெண்ட்டான செடி இருக்கான்னு. நாங்கள் பாருங்கள், அந்த மிளகா செடி அது ஃபஸ்ட்டு காமிச்சது. அது என்ன மிளகான்னு கேட்டிங்கனாக்கா வானம் பார்த்த மிளகான்னுவாங்க. எல்லா மிளகாவும் கீழே தான் இருக்கும், இந்த மிளகா மட்டுமே வானத்தை நோக்கி இருக்கும் அந்த முனை. அதனால தான் இது வானம் வானம் பார்த்த மிளகான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பிரண்டை பாருங்கள். இந்த இந்த மாதிரி பிரண்டை நீங்கள் யாருன்னா பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்தது கிடையாது இது வரையும். நான் பிரண்டைலாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ற ஆள். அந்த அங்கே இருந்த ஒவ்வொரு செடியுமே டிஃப்ரெண்ட்டான செடி தாங்க. நிஜமாலுமே சொல்கிறேன், அது கோவிலா இல்லை நாங்கள் கார்டன் எங்கன்னா சுற்றி பார்க்க போயிருக்குமானே தெரியல. அவ்வளோ ஒரு ஒவ்வொரு செடியுமே அங்கே இருக்கிற எல்லா செடியுமே நான் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா செடியும் என்னால் சொல்ல முடியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச செடிங்க மட்டும்தான் உங்களுக்கெல்லாம் நான் சொல்லின்னு இருக்கேன். மீதி செடிங்க எல்லாமே நிறைய இருக்குது, அது எனக்கு சொல்ல தெரியல. பாவக்காவும் நாட்டு பாவக்காய் இங்கே பாருங்கள், இது வந்து ரெட்டு கொய்யாக்காய். இதில் பிஞ்சும் விட்ருக்கு. இது சின்ன செடி, அண்ணான் சைடில் இருக்குது இன்னொரு செடி, நான் அதை காமிக்கிறேன் கிட்ட போயிட்டு. அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், ரோஸ் செடியிலையும் வந்து ரெட் கலர், நல்லா டார்க் ரெட்டு. அதாவது அவங்க என்னென்னா முக்கியமானது மட்டும்தாங்க வச்சுருக்காங்க. மூலிகை செடி. அது இந்த கத்திரிக்காய் நான் இது கத்திரிக்காய் இல்லையா, நான் வேறு நிறைய ஏமாந்துட்டேங்க. இதில் வேறு விதையெல்லாம் எடுத்து வச்சேன், பழுத்து இருந்ததுன்னா குட்டி குட்டியாக இருக்கவே இது கொடி கத்திரிக்காய் பழுகுது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நம்மளும் வீட்டாண்ட எடுத்துன்னு போடலாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், என் தங்கச்சி பறிச்சின்னு இருக்கா.
சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பறித்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வீட்டுக்கு போகிற நேரத்தில் தான் போய் பூசாரிகளை கேட்டோம், இது கத்திரிக்காவான்ட்டுன்னு. அவங்க சொன்னாங்க, இது கத்திரிக்காய் இல்லைங்க, மூலிகை செடி. இது இது ஒரு மூலிகை. அதாவது இது சிங்கிள், இது ஒண்டியாக சாப்பிடக்கூடாதான். இது கூட வந்து பத்து காய் போட்டு செஞ்சால் தான் இது அந்த மூலிகை அந்த வைத்தியத்துக்கு வந்து இது வேலை செய்யுமா. இது நம்ம ஒரு சிங்கிளாக வந்து சாப்பிடவே கூடாதுன்னாங்க. அங்கேயே தூக்கி அந்த விதையை போட்டு வந்துட்டோம் நாங்கள். ஏன்னா அந்த பத்து காய் நான் என்னன்னு சொல்லிட்டு நம்ம கையில் சொல்ல மாட்டாங்க. எப்போயுமே வைத்தியம் பார்க்குறவங்க அவங்க சீக்ரெட் என்னன்றது நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அதனால் நாங்கள் அங்கேயே தூக்கி போட்டோம். இங்கே பாருங்கள், இந்த செடி உங்களுக்கு யாருக்குன்னா என்ன செடின்னு தெரிஞ்சிச்சுன்னா மட்டும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நிஜமாலுமே எங்களுக்கு தெரியல அது. நான் ஒரு வேளை காலிஃப்ளவர் அந்த மாதிரி எதுனா இருக்கும்னு நினச்சேன். செடி பாருங்கள், அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நான் காலிஃப்ளவர் செடின்னு நான் நினச்சேன். நான் கோஸு இல்லைன்னா காலிஃப்ளவராக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சின்னு இருக்கோம். இவ்வளோ கிட்ட கிட்ட ஒரு மாதிரி பூ, அந்த காலிஃப்ளவர் பூ வந்து விரிகிற மாதிரி தான் இருக்குது. நிஜமாலுமே அது என்ன செடின்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரியே பாருங்கள், அது மட்டன் கிடையாதுங்க, ரெட்டு லெமனா. அந்த செடி பக்கத்துலேயே வந்து போர்டு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு செடியாண்டியும் போர்டு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தான் நோட் பண்ணாமல் விட்டோம் நாங்கள். அப்புறமா வந்து இதெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். கோயிலுக்குள்ளே வந்து யாரும் தப்பாக நினைக்காதீங்க, வெளியே மட்டும்தான் அலோடு. உள்ளே வந்து மூலஸ்தானத்தில் வந்து ஃபோன் அலோடு கிடையாது. அதனால் உங்களுக்கு வந்து நான் சாமி காமிக்க முடியாது. இங்கே பாருங்கள், கிருஷ்ணாவுக்கு ஜூஸ் வேணும்னு கேட்டான். சரின்னு அவனுக்கு வாங்கி கொடுத்த ஜூஸு நாங்கள் அந்த செடியை பார்த்துனுக்கிற கேப்பில் அந்த குரங்கு வந்து பிடிங்கின்னு போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வாங்கின்னு போயிட்டு குழந்த மாதிரியே குடிக்குது. இங்கே கிருஷ்ணா அழுதுன்னு உக்காந்துங்கிறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் அப்புறமா வாங்கி தரேன் வாடான்னு சொல்லிட்டு அவ்வளோதான். மூலஸ்தானம் உள்ளே போய் நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து சுற்றி காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மூலஸ்தானம் போயிட்டு வெளியே வரும்போது பிள்ளையார் வச்சுருக்காங்க. இந்த கோயில் வந்து சுற்றி வருவோம் இல்லை நம்ம கிரகம், அது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. கோயில் சுற்றி வரும்போது தான் இது ஒவ்வொரு சாமியாக உங்ககிட்ட காமிக்கலாமே, அங்கே அங்கே என்னென்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்றது தான் உங்ககிட்ட காமிச்சின்னு இருக்கேன். எங்கள் கூட சேர்ந்து இந்த அம்மனோட அருள் உங்களுக்கும் வரட்டும். நான் எல்லோரும் நான் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்களை வேண்டிக்கிறேன் நான். ஏன்னா நிஜமாலுமே சொல்கிறேங்க, அவ்வளோ அமைதியான ஒரு கோவில். ஒரு சில கோவிலுங்களுக்கெல்லாம் நீங்கள் போகும்போதே தெரியும், உட்காந்தோடனே அங்கே வந்து சக் அந்த அமைதி, அந்த ஒரு நம்ம மனசு எவ்வளோ கஷ்டத்தில் போனாலும் அங்கே போனோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த அமைதி, அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு இடம். என்னுடைய ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகாத முன்னாடிலாம் எனக்கு காளியம்மானா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எந்த பிரச்சனைனாலும் அப்போ போய் காளியம்மா எங்கள் ஊரில் போய்ட்டு அமைதியாக உட்காந்துக்குவேன். அந்த கோயில் ப அந்த மேலே பூ இருந்தால் கூட நான் எடுத்து வச்சுக்குவேன். தப்பாக ரைட்டான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து அது எங்கள் அம்மா அப்படின்ற மாதிரி உரிமை எடுத்து அது மேலே இருக்கிற பூவெல்லாம் நான் எடுத்து வச்சுக்குவேன். அதே மாதிரி தான் எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனைங்களும் எவ்வளோ ஒரு கடந்து வந்துருக்கு. அதாவது ஒரு சொல்யூஷன் நம்ம மனசில் நினைப்போங்க. அந்த நினச்சிக்கினே நான் என்னடா இப்படி ஆயிடுச்சே, இதுக்கான இது இது நம்ம எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகிறோமோ நம்ம நினைப்போம். அதுக்கான ஆன்சர் அந்த இடத்துலையே கிடைக்கும். அந்த நான் இது வந்து அன் என்னுடைய அனுபவம் தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் நம்ப மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் பொறுத்தவரையும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனசுலேயே தான் கடவுள் இருக்காங்க. அதாவது கடவுளுன்றது நம்ம மனசு, நம்மளுக்கு தான் அது தெரியணும். அது வந்து நீங்கள் கோவிலில் போய் தேட வேணாம் அப்படின்னுவாங்க. அவங்களுடைய அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி அவங்க நிறைய புக்கு படிச்சதுனால அவங்களுக்கு அது நிறைய விஷயம் தெரியும். இருந்தாலும் அது என்னால் அது எனக்கு வந்து இப்போ சின்ன வயசுலேருந்து இதையே நம்பி நம்பி எனக்கு இது ஒரு பழக்கமாயிடுச்சு எனக்கு.
அதோட பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் தான் என்னை வந்து அப்படியே இது அடிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் ஆக்ஷன் பண்ணாங்க. யாரும் தப்பாக நினைக்காதீங்க, எங்கள் வீட்டுக்காரர் அதெல்லாம் இல்லை. இப்போ நான் சொன்னேன்ல உங்ககிட்ட ஒன்று காமிக்கணும்னு, நீங்கள் பாருங்கள், இந்த கோவிலோட வரலாறே இதுதான். என்னன்னு கேட்குறீங்களா? இங்கே வந்து ஒரே பாறைங்க. அந்த ஒரு பாறையில் தான் வந்து இடி இடித்து தான் வந்து விரிசல் விட்டுச்சான். அப்போ வந்து ஒரு இடி இடித்து விரிசல் விட்ட உடனே ஒரு அம்மம்மா ஒரு அம்மா மேலே வந்து சாமி வந்து இங்கே சிலை வைங்க அப்படின்னு இப்போ காமிக்கிறதுங்க பாருங்கள். இதுதான் ஒரிஜினலான பச்சை அம்மன் கோவில். இப்போ நம்ம உள்ளே போனதெல்லாம் வந்து அவங்க இப்போ கட்டினது தான் அது. ஆனால் இப்போ நான் காமிப்பேன் பாருங்கள், நிஜமாலுமே அதுதான் ஒரிஜினல். ஏன்னா இந்த கேட் இது வர பார்த்தீங்களா, அந்த சைடு ஃபுல்லாக அவங்க படி வச்சு அதை அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன ஒரு அந்த எப்படி அப்படி கூட இல்லை. நிறைய பேர் எக்ஸாமுக்கெலாம் இங்கே வந்து படிச்சுன்னு இருக்காங்க, நான் ஜென்ஸுங்களே தான். நாங்கள் அதெல்லாமும் பார்த்துன்னு வந்தோம். பரவாயில்ல, இங்கே வந்து சாப்பிட்றவங்க வேலை செய்கிறவங்கெல்லாம் அந்த ஃபைனான்ஸ் மாதிரி வேலை செய்வாங்கள்ல, அவங்க எல்லாருமே இங்கே பாருங்கள். உங்களுக்கு நாங்கள் புரியணும்னு எவ்வளோ அழகாக காமிச்சிருக்கோம் பாருங்கள். இதுதாங்க ஒரே பாறை தான். இந்த சைடு இந்த சைடு இடி வீந்து பிரிஞ்சு அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து சிலை வைக்க சொல்லி ஒருத்தர் மேலே வந்து சொல்லி அருள் வந்து சொல்லி தான் வந்து இது கட்டினாங்களாம். நிஜமாலுமே சொல்கிறேங்க, ரொம்ப அமைதி. யாருக்காவது இங்கே பக்கத்தில் லோக்கல் இருக்கீங்கன்னா நிஜமாலுமே நீங்கள் போய் பாருங்கள். அமிர்தியில் தான் இருக்குது இந்த கோவில். செம்ம அழகாக இருக்குங்க. நிறைய சுற்றி பார்க்குற இடம் இருக்குது. எல்லா இடத்துலையுமே செடிங்க, அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு செடிங்க. எங்களுக்கு நிஜமாலுமே எங்களுக்கு நிஜமாலுமே ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. எங்கள் வீட் அவ்வளோதாங்க. யாராவது லோக்கல் இருந்தீங்கன்னா நீங்களும் போய் அந்த கோயில் பாருங்கள். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வேறு எங்கேனா போகிற மாதிரி இருந்தால் காமிக்கிறேன் நான். Bye friends.